பேருந்தின் மீது நொடிப்பொழுதில் இடி விழுந்ததைப் போன்று வான் மோதி சென்றதாக பேருந்தின் சாரதி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். திருகோணமலையிலிருந்து தியத்தலாவை பகுதியை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்று அம்பாறை நோக்கி பயணித்த வேன் ஒன்றுடன் நேற்று மோதி விபத்துக்குள்ளானது. மஹியங்கனை தேசிய பாடசாலைக்கு முன்னால் இடம்பெற்ற இந்த விபத்தில் வேனில் பயணித்த இரட்டை குழந்தைகள் உட்பட 10 பேர் உயிரிழந்திருந்தனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் நேற்றிரவு மட்டக்களப்பிற்கு கொண்டு செல்லப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளன. இவர்களது இறுதிக் கிரிகைகள் இன்று நடைபெறவுள்ளன. சம்பவத்தில் காயமடைந்த 13 மற்றும் 16 வயது 2 சிறுமிகள் பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் விபத்துக்குள்ளான பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இதனையடுத்து அவரிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தில் வேன் சாரதியின் கவனக்குறைவே விபத்துக்கான காரணம் என கூறியுள்ளார். வேன் அதிக வேகத்துடன் பிழையான திசையில் வருவதை அவதானித்து பேருந்தை வீதியின் ஓரத்திற்கு கொண்டு சென்றதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் வேன் வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்தை நோக்கி வந்து இடி விழுவதைப் போல் பேருந்துடன் மோதியதாகவும் அவர் தனது வாக்குமூலத்தில் கூறியுள்ளார்.